ஸ்வீட்டோ காரமோ அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
S V S.
Hi viewers, S V S கடலை மாவுல குடமிளகாய் பஜ்ஜி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடமிளகாய் பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள்: SVS கடலை மாவு ஒரு கப், குடமிளகாய் ரெண்டு, அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு.
முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் SVS கடலை மாவு உள்ள போடுறேன். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கணும். பாருங்க, இப்படி இருக்கணும்.
அடுத்து குடமிளகாயை நல்லா கழுவி எடுத்து இதே போல நீல வாக்குல கட் பண்ணிக்கலாம். மிளகாயில இருக்கிற விதையை எடுத்துருங்க. இப்போ குடமிளகாய் பஜ்ஜி செய்யலாம். அடுப்பை பத்த வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்ப கலக்கி வச்சிருக்க கடலை மாவுல குடமிளகாய் நல்லா முக்கி எடுத்து கொதிக்கிற எண்ணெயில மெதுவா ஒவ்வொன்றா போடுங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு ரெண்டு பக்கம் திருப்பி போடுங்க. அப்பதான் ஈவனா அவியும். குடமிளகாய் சீக்கிரமா வெந்துடும். ஒரு நிமிஷம் வேக விடுங்க. இப்படி கலர் வந்ததும் எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா குடமிளகாய் பஜ்ஜி செய்யலாம். செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டுல குடமிளகாய் பஜ்ஜி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.